Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம Sweet Home part 4 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோயின் வந்து தனியாக ஒரு குகை மாதிரி இருக்கிற இடத்துல இருந்துட்டு இப்போ தான் அப்படி மெல்ல கண்முழிச்சு மூச்சு இழுத்துட்டு டார்ச் இருக்கும் அதை எடுத்து அடிச்சுட்டு அதுல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறா. அடுத்த சீன்ல ஆர்மி சோல்ஜர்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. ஷெல்டர்ல இருக்கிறவங்க சரியா இருக்காங்களா, யாராவது மிஸ் ஆயிட்டாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக அட்டெண்டன்ஸ் எடுக்கிறதுக்காக எல்லா சர்வைவரையும் ரெடியா இருக்க சொல்லிட்டு யாராவது மிஸ் ஆனாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ குட்மேனும் அவனுடைய சீனியர் ரகுடு பாயும் வந்துட்டு இருக்கும்போது சின்ன பையனுடைய பால் வந்து ரகுடு பாய் கிட்ட வரவும் அந்த பாலை வந்து இந்த ரகுடு பாய் எடுக்கிறான். உடனே இதை பார்த்த அந்த சின்ன பையன் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புடுங்க ட்ரை பண்றான். உடனே அவன் என்ன பண்றான்னா இந்த சின்ன பையனுடைய கையை பிடிச்சு அதை பார்த்து இந்த காயத்தை பார்க்க எனக்கு டவுட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்து அந்த சின்ன பையனை செக் பண்ண வரான். அப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருந்த அம்மா அந்த சின்ன பையனுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் இப்படி பண்ற, உனக்கு அறிவே கிடையாதா, அவன் சின்ன பையன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவனும் சின்ன பையன் மான்ஸ்டர் ஆக மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண வரான். அதுக்கு நம்ம குட்மேன் இருக்கார் இல்லையா, அவர் அவனை தடுத்து இவன் சின்ன பையன், அது போக இந்த காயத்தை பார்த்தா அப்படிலாம் தெரியல அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த ரகுடு பை குட்மேன் கிட்ட மிலிட்ரி மேன் மாதிரி பிஹேவ் பண்ணு, ஃபர்ஸ்ட் இடியட் மாதிரி இப்படி சாஃப்டா இருக்காத, இப்படிலாம் நீ இருந்தேன்னா இந்த மக்கள் உன்னுடைய மேலேயே சந்தனம் அடிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை மறுபடியும் பார்த்தீங்கன்னா செக் பண்ண வரான். அப்போ கரெக்டாக ஹீரோயின் வந்து ரகுடு பாயோடைய கத்தியை பிடிச்சி ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணு அப்படின்னு அவளுடைய கையை கொடுக்க ஹீரோயினுடைய கையெல்லாம் பிளட் ஆகுது. ஹீரோயின் இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ரகுடு சோல்ஜர் ஹீரோயினுடைய கையை கூட கொஞ்சம் முறுக்கி விடுறான். அப்போ அந்த அம்மாவும் சின்ன பையனுடைய கையை லைட்டாக கீறி காமிச்சு இவன் ஹியூமன் தான் போதுமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ரகுடு சோல்ஜரை அவங்கள மறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அடுத்த சீன்ல ஷெல்டருக்குள்ள ஒரு மொட்டை பையனை காமிக்கிறாங்க. அவன் யாரையோ தேடிட்டு போயிட்டு இருக்கான்ற மாதிரி தெரியுது. அடுத்ததான் அந்த மொட்டை பையனுடைய அம்மா வழியில துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல குட்மேன் வந்து அந்த அம்மா கிட்ட உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு மொட்டை பையனுடைய அம்மாவும் என்னன்னு தெரியல, எனக்கு வயிறு வந்து ரொம்பவே வலிக்குது அப்படின்னும் போது குட்மேன் உடனே டேப்லெட் எடுத்து கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அந்த அம்மா ரொம்ப நன்றிப்பா, நீ செஞ்ச உதவியை நான் வாழ்நாள் ஃபுல்லுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் குட்மேன் சவுத்துல லைட்டா ரத்தக்கரை இருக்கிறத பார்த்துட்டு மொட்டை பையன் இல்லையே இங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டு அவன் எங்க போனான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் அவன் இங்கே தான் இருந்தான், அவன் இங்கே தான் இருந்தான்னு நினைக்கிறேன் அப்படின்னு எதுவும் தெரியாம பேசவும் உடனே குட்மேனும் தழும்பு ஆஃபீஸர்கிட்ட மொட்டை பையன் மிஸ் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். அங்கே தழும்பு ஆஃபீஸர் மொட்டை பையன் எங்கே போறான் அப்படின்னு கேமரால பார்த்தா அவன் ஆர்மி சோல்ஜர்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறான். அப்போ அங்கிருந்த சோல்ஜர்ஸ்லாம் அவனை பார்த்து நீ என்னடா இங்கே பண்ற அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் நான் உங்க கூட வந்து ஃபைட் பண்ணி அந்த மான்ஸ்டரை கொன்னு என்னுடைய காலுக்கு அடியில் போட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே சோல்ஜரும் அப்படியா, உன்கிட்ட அட்டாக் பண்றதுக்கு கன் எதுவும் உங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்களா, அப்படி வாங்கி தான் கொடுத்தாலும் உனக்கு சுட தான் தெரியுமா, போடா ஃபர்ஸ்ட் இங்கிருந்து மொட்டை பயல அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கு அவனும் கையில இருந்த மாவு எடுத்து இப்ப மட்டும் என்னை உங்க கூட கூட்டிட்டு போலனா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு கத்துறான். உடனே சோல்ஜர்ஸ் அவன்கிட்ட இருந்த அந்த மாபை பிடுங்கி ரெண்டா உடைச்சு தூர தூக்கி போட்டுட்டு அவனையும் அப்படியே தள்ளி விடுறாரு. அந்த டைம்ல தான் பிளான்டூன் ஆஃபீஸரும் வந்து சோல்ஜரை குயிக்கா ரெடியாக சொல்றாரு. முட்டா பீஸு மொரட்டு பீஸ்னு ரெண்டு பேரும் சோல்ஜர்ஸ் கிட்ட வந்து நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாள் தான் நாங்களும் இங்கேயே அடப்பட்டு இருக்கிறது, ஆனால் நீங்கள் நல்லா வெளியில் சுற்றுறீங்கல்ல, நாங்கள் மட்டும் இங்கே அடைஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பிளான்டூன் ஆஃபீஸரும் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை அப்படின்னு ஒரு வெப்பனை கொடுத்து, நீ போய் வெளியில் போய் மான்ஸ்டர் அட்டாக் பண்ணு, நாங்கள் தடுக்கலை, உனக்கு எதுவும் ஆயிட்டுனா நாங்கள் பொறுப்பு இல்லை சரியா, உங்களுடைய சேஃப்டிக்காக நாங்கள் உயிரை பணையம் வச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், கதவு திறந்து தான் இருக்குது இப்பவும் கூட, சரி நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முரட்டு பேசும், தெரியாத்தனமாக வாங்கி கொடுத்து இப்படி வசமாக வாங்கி கட்டிட்டோமோ, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறான். ஸோ வேற ஒரு இடத்துக்கு வந்து முரட்டு பீஸு முட்டா பீஸுக்கிட்ட இந்த சோல்ஜர்ஸ்லாம் நம்மளுடைய பாடி கார்டு தான், நம்ம சேஃப்டிக்காக தான் இவங்களை வச்சிருக்குது, இந்த சோல்ஜர்ஸை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, சோவாரி பசங்க அப்படின்ற மாதிரி திட்டுறான். அதுக்கு முட்டா பேசும், அமைதியாக பேசு, வேற யாருக்கும் கேட்டுறாமடா, அதுக்கப்புறம் அவ்வளோதான் நம்மளையும் தூக்கிட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் ஒரு சோல்ஜர் அவனுடைய லவர் கூட நின்று பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு இவனை அடிக்க வரவும் அப்போ அவனுடைய லவர் தடுத்து, விடு அவன் கிடக்குறான், இங்கே எல்லாருமே இவனை மாதிரி கிடையாது, உங்களுடைய சர்வீஸ்னால தான் நாங்கள் எல்லாருமே இப்போ உயிரோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதனால லவ்வரும் சைலண்ட் ஆகி அவனுடைய லவ்வரை பார்க்கவும் அந்த பொண்ணுடைய கையில் வந்து அடிபட்டிருக்குது. உடனே அதை பார்த்துட்டு இன்னைக்கு எப்படியாவது மெடிசன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய லவ்வருக்கு அப்படியே கிஸ் பண்றான். அடுத்த சீன்ல இந்த லவர் பாய் வரலன்னதும் க்ரோ பிளான்டூன் ஆஃபீஸர் கிட்ட அவருடைய டீம்மேட்ஸ்லாம் இந்த மாதிரி இந்த லவர் பாய் இன்னுமே வராம அவனுடைய ஆளு கூட பேசிட்டு இருக்கிறான்ற மாதிரி சொல்ல, அதுக்கு பிளான்டூன் ஆஃபீஸரும் ஏன் உனக்கு எதுவும் உன்னுடைய லவர் கூட பேசணுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு டீம் மெம்பர்ஸும் எனக்கு இந்த டேட்டிங் போறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அது சரி நீங்க ஏன் எந்த ஒரு பொண்ணையும் பார்க்காம இருக்கீங்க, பார்க்கறதுக்கும் குட் லுக்கிங் டேலண்டட், அது போக மான்ஸ்டர்ஸையும் ஈஸியாக அட்டாக் பண்ணுறீங்க, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ப்ரொப்போசல் வந்து பிச்சிருக்கணுமே, பட் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சிரிக்கணும், 4 பேர்கிட்ட உட்காந்து பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு பிளான்டூன் ஆஃபீஸரும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன நமக்கு தேவைப்படுது ஃபர்ஸ்ட் அதை சொல்லுன்ற மாதிரி கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணணுன்ற மாதிரி இவன் சொல்கிறான். அப்படியே சின்கட்டாக மொட்டை பையனுடைய அம்மா மொட்டையை பிடிச்சி அடிச்சு, வளர்ந்த வனக்குரங்கு ஒரு இடத்துல அப்படியே அமைதியாக இருக்க மாட்டியா, எதுக்குடா வெளியில போன அறிவில்லாத அரக்கு இருக்கு பயல, இன்னுமாடா உனக்கு விவரம் வரல அப்படின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. மொட்டை பையனும் மெடிசின்காக தான் நான் போனேன், எப்பவும் நீங்க வயிறு வலிக்குன்னு சொல்றத என்னால் பார்க்க முடியல, இங்க பாருங்க நீங்க அழுது அழுது வலி தாங்காம உங்களுடைய பல்ல கடிச்சு அது உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி விழுந்த பல்லெல்லாம் ஒரு பாக்ஸ்ல போட்டு அதை எடுத்து காட்டுறான். இதை பார்த்து மொட்டை பையனுடைய அம்மாவும் என்ன சொல்லன்னு தெரியாம அப்படியே இடிஞ்சு போய் உட்காரவும் குட்மேன் தான் வந்து அந்த அம்மாவை பிடிக்கிறான். மொட்டையோடைய அம்மாவும் குட்மேன் கிட்ட அவனை எதுவும் பனிஷ் பண்ணிடாதீங்க, என் மேல இருக்கிற பாசத்துல தான் இப்படி பண்ணிட்டான், அவன் ரொம்பவே பாவம், நான் சிக்கானதுனால இருந்து தான் அவன் இப்படி இருக்கிறான், என்னை பார்த்து ஃபீல் பண்ணி அவன் எனக்காக எதையாவது பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குட்மேனோ என்னாச்சுன்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு அந்த அம்மாவும் எனக்கு கேன்சர் இருக்குது, இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு என்னுடைய பையனை நினைச்சுதான் கவலை, அவனுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது, இன்னுமே அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறான்ற மாதிரி சொல்றாங்க. குட்மேனும் அந்த அம்மா கிட்ட சரி ஓகே எல்லாம் சரியாகிறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு போறாரு. அடுத்த சீன்ல முட்டா பீஸும் மொரட்டு பீஸும் பார்த்தீங்கன்னா அந்த சீஃப் ஜியை பார்க்க வந்திருக்காங்க. சீஃப் ஜியும் இவங்களை பார்த்து இங்கே தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன்டா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மொரட்டு பீஸு இங்கேருந்து வெளியில் போய் ஓனா லைஃப்பை வந்து லீட் பண்ணணும், அதுக்கு உங்களுடைய ஹெல்ப் வேணும். இந்த ஆர்மி சோல்ஜர்ஸ்லாம் இந்த இடமே அவனுங்களுக்கு சொந்த மாதிரி பேசுகிறானுங்க, உங்களுக்கு சோல்ஜர்ஸ் டீம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், உங்கள் ஹஸ்பண்ட் விஷயத்தில் கூட அவனுங்க பெருசாக எஃபோர்ட் போடலன்னு சொல்லிட்டு சாரி நான் அவரை பற்றி உங்ககிட்ட பேசி கஷ்டப்படுத்திட்டேன்ற மாதிரி சொல்கிறான். ஸோ சீஃப் ஜியோடைய ஹஸ்பண்ட் வந்து இப்போ உயிரோட இல்லை இல்லையா? ஸோ இதை கேட்டு சீஃப் ஜியும் சோல்ஜர்ஸ் அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க, நான் என்னுடைய வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன நினச்சாங்களோ தெரியல, எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறா. அது என்னன்றது இப்போ காமிக்கல. அடுத்தது சீஃப் ஜி பொண்ணு இருக்கிற இடத்துக்கு ஹீரோயின் வந்து உங்க அம்மா அங்கன்ற மாதிரி கேட்டுட்டு லிப்ஸ்டிக்லாம் போடுறா. சீஃப் ஜி பொண்ணு வந்து சரியான மேக்கப் பைத்தியம் போல, அதனால இவ கேட்டதுனால ஹீரோயின் கொண்டு வந்து கொடுக்குறா. அதுக்கு இந்த பொண்ணும் அம்மா ஒர்க்ல இருக்கிறாங்க, இந்த லிப்ஸ்டிக்ல ரெட் கலர் வந்து நான் நினைச்ச மாதிரி இல்லை, அதனால நீ இன்னுமே தேடி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, அது என்ன கலர்ல இருக்கும்னா என்னுடைய அப்பாவுடைய ரத்த கலர்ல இருக்கணும், இதுல பாக்குறதுக்கு அதே மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்ல, ஸோ இவ எதை மீன் பண்ணி சொல்றான்னா சீஃப் ஜியோடைய ஹஸ்பண்டை ஹீரோயின் தான் ஏதோ பண்ணிட்டான்ற மாதிரி இந்த பொண்ணு அந்த மாதிரி மீன் பண்ணி சொல்றா. இதை கேட்டு டென்ஷன் ஆன ஹீரோயின் அந்த பொண்ணு ரெடி பண்ணி வச்சிருந்த மேக்கப் ரெமடியை அவளுடைய மூஞ்ச முக்கி, அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது, இதுக்கு மேலே பேசினா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கோவத்தில் சொல்லிட்டு போறா. அடுத்த சீன்ல ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ஷெல்டர்ல இருந்து வெளியில வரவும் மொரட்டு பீஸும் முட்டா பீஸும் ஹீரோயினை ஃபாலோ பண்ணி பின்னாடியே போறாங்க. அந்த இடத்துக்கு மொட்டை பையன் வரவும் அவனை பார்த்து மொரட்டு பீஸு இவனையும் நம்ம கூட கூட்டிட்டு போவோம், நமக்கு ஒரு சேஃப்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிட்டு போறாங்க. ஹீரோயின் வெளியில கொஞ்சம் தள்ளி போனதும் இங்க இந்த மொட்டை பையனை பார்த்து வெளியில போ அப்படின்னும் போது அதுக்கு மொட்டை பையன் நான் தனியாக எங்கேயும் போகக்கூடாது, அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மொரட்டு பீஸு உங்க அம்மாவுக்கு ஃபுட் வேணும்ல, அப்போ வா நாங்களும் உன் கூட வரோம் அப்படின்னு சொல்றாங்க. முட்டா பீஸும் கண்டிப்பா நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மொரட்டு பீஸ் இந்த இடம் சேஃப் தான், சேஃபான ரூட் தான், சேஃபான ரூட்டை தான் அந்த சீஃப் ஜி நமக்கு சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க கேட்ட ஃபேவரை நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள வந்து தேவையான ஃபுட்டை எடுத்துட்டு ஹீரோயினை ஃபாலோ பண்ணணும், அவளை கொலை பண்ணணும்னு தான் சீஃப் ஜி சொன்னாங்க. ஏன்னா இந்த பொண்ணு தான் சீஃப் ஜி ஹஸ்பண்டை கொன்னுட்டா, அதனால இந்த பொண்ணை நம்ம கொலை பண்ணிட்டா நமக்கு நிறைய ஃபேவர் வந்து அந்த சீஃப் ஜி பண்ணி கொடுப்பாங்க, அதனால நம்ம கொலை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்றான். பட் முட்டா பீஸ் தான் பயந்து கண்டிப்பா அதை பண்ணி தான் ஆகணுமா, சீஃப் ஜி இதை தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்றான். அடுத்தது மொட்டை பையன் அங்கிருந்து கன்னை எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் சுட போற மாதிரி ஆக்ட் பண்ணி கன்னை தொடைக்கவும் அவங்க கிட்ட இருந்து கன்னை பிடுங்கி இதை எங்க இருந்து எடுத்த அப்படின்னு கேட்கறான். அதுக்கு மொட்டையனும் இங்கே தான் எடுத்தேன் அப்படின்னு இந்த இடத்த காமிக்கவும் அங்க ஒரு சோல்ஜர் வந்து செத்து கிடக்குறான். அப்படியே சீன் கட் பண்ணா ஹீரோயினை ஃபாலோ பண்ணா ஹீரோயின் போற வழியெல்லாம் ரெட் கலர் துணி கட்டி இருக்கிறத பார்த்துட்டே போறா. இப்போ தான் பிளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க ஹீரோயினை அந்த சீஃப் ஜியோடைய ஹஸ்பண்ட் வந்து மான்ஸ்டரா மாறி அட்டாக் பண்ண வரவும் ஹீரோயினும் ஒரு குத்து விட்டுட்டு அப்படியே மயங்கிட்றா. அப்போ யாரோ ஒருத்தங்க மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிட்டு ஹீரோயின் கையில ரெட் கலர் கயிறை கட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த சீன்ல இந்த சைட் சோல்ஜர்ஸை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து எடுத்துட்டு வரும்போது புதர்ல ஏதோ அசைற மாதிரி தெரியவும் எல்லாருமே அலர்ட் ஆகி பார்த்தா அது யாருன்னா ஒரு கப்புள்ஸ்ல அந்த பையனை கூட நோஸ் ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லி சோல்ஜர்ஸ் வந்து கொலை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த கப்புள் பொண்ணு தான் மான்ஸ்டர் ஆகி அவளுடைய வெட்டிங் ரிங்கை தேடிட்டு இருக்கிறா. சோல்ஜர்ஸ் எல்லாருமே அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருந்து அது மேல ஒரு சின்ன கம்பியை தூக்கி வீசி அதை அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா அது திரும்ப பார்க்குது. ஆனால் பார்த்துட்டு எதுவுமே பண்ணலை. அப்போ தான் பிளான்டூன் ஆஃபீஸர் இந்த பொண்ணை பார்த்து அது கிரீன் டைப் மான்ஸ்டர், இதனால நமக்கு எந்த ஒரு டேஞ்சரும் கிடையாது, ஸோ ஃபைட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு சோல்ஜர் சும்மா இல்லாமல் அந்த மான்ஸ்டர்ஸோடவும் அந்த மான்ஸ்டர் ட்ரெஸ்லாம் க்ரீனாக மாறுது. இப்படி சோல்ஜர்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த மான்ஸ்டர் பொண்ணு கரெக்டாக ஒரு சோல்ஜர் கிட்ட வந்து டச் பண்ணி ரொமான்ஸ் பண்ணுது. இதை பார்த்து சோல்ஜர் பயந்து என்னை தொடாத அப்படின்னு தள்ளி போக அது விடுற மாதிரி இல்லை. உடனே இதை பார்த்த இன்னொரு சோல்ஜர் இதுதான் உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டா, சரி அங்கே தள்ளி போய் பேசிட்டு அந்த ரிங்கை தேடி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறான். உடனே அதுக்கு அந்த சோல்ஜரும் என்ன இப்படியா இதுகிட்ட கோத்து விட்டுட்டு நீங்கள் எங்கே போக போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஓட அந்த மான்ஸ்டரும் அந்த சோல்ஜர் பின்னாடியே விடாமல் துரத்த சேஃப்டிக்கு ஒரு சோல்ஜர் மட்டும் பின்னாடியே போகிறான். அடுத்த சீனில் கண்ணாடி ஃப்ரெண்டும் எப்போதுமே ஃபீல்டு ஒர்க் போகிறவங்க கிட்ட வந்து நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அவங்க உன்னெல்லாம் சீஃப் ஜி வந்து கூப்பிட மாட்டாங்க, உனக்கு என்ன தெரியும், பேசாமல் போயிடு அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. அடுத்தது சீஃப் ஜியும் வந்து மொட்டை பையனுடைய அம்மா கிட்ட ஹெல்த் எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்டுட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஃபீல்டு ஒர்க்குக்கு ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கண்ணாடி ஃப்ரெண்டையும் கூப்பிடவும் அவனுக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ அடுத்த சீனில் திங்ஸ்லாம் சர்ச் பண்ணிட்டு வரும்போது லவ்வர் பாய் மட்டும் தனியாக வந்து ஒரு இடத்துல மேப் இருக்கிறத பார்த்து இதில் இருக்கிற ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டு யாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணாமல் போகிறான், அவனுடைய லவ்வருக்காக மெடிசன் வாங்குறதுக்கு போல. அடுத்த சீனில் இந்த சைடு எல்லாருமே போகவும் அந்த மொட்டையோடைய அம்மாவும் சீஃப் ஜி கிட்ட வந்து நானும் ஃபீல்டு ஒர்க்குக்கு வரேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சீஃப் ஜி உங்கள் ஏஜுக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, இது ரொம்பவே டிஃபிகல்ட்டான வேலைன்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு மொட்டையோடைய அம்மாவும் எனக்கு நல்லாவே தெரியும், ஃபீல்டு ஒர்க்குக்கு வர்றவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டும் ரிவார்டும் கிடைக்கும்ல, அது போக எனக்கு ஃப்ரெஷ்ஷான ஏர் வேணும், நான் வயல் வெளியில நல்லா ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த சீஃப் ஜியும் சரி அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. அடுத்தது ஃபீல்டு ஒர்க்கில் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சீஃப் பொண்ணு வெளியில வந்து படுத்துட்டு குட்மேனை சைட் அடிச்சுட்டு அவனுடைய கண்ணத்தை பாரேன் ரசகுல்லா மாதிரி இருக்குல்ல அப்படின்னு அவளுடைய ஃப்ரெண்டு கிட்ட அப்படியே பாராட்டி சொல்லிட்டு இருக்கிறா. அதுக்கு பச்சை ட்ரெஸ் பண்ணும் நீ அவனை லவ் பண்ற போல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு சீஃப் ஜி பொண்ணும் எனக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லி அவ பாட்டுக்கு சைட் அடிக்க பச்சை பொண்ணும் வளர்ந்த முடிக்காரனை பார்த்து இந்த சைடு சைட் அடிச்சிட்டு இருக்கிறா. அப்போ இந்த சைடு குட்மேனை பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ கண்ணாடி ஃப்ரெண்டு யாரோ ஓடி போறாங்கன்ற மாதிரி பார்த்து சொல்லவும் குட்மேனும் சீஃப் ஜின்னு எல்லாருமே ஷாக்காக உடனே குட்மேனும் ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்த சீன்ல ஹீரோயினை ஃபாலோ பண்ணி ரெண்டு பேரும் போக மொட்டை பையன் மட்டும் தனியா போறான். அந்த அரை மண்டல் எங்க போதான், நம்ம டார்கெட் இவ தான் அப்படின்னு ஹீரோயினை ஃபாலோ பண்ண இவனுங்க வர்றதை ஹீரோயின் கார் மிரர்ல பார்த்து ஓடி போறா. உடனே முரட்டு பேசும் கண்ணை எடுத்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கண்ணாடி ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. யாரோ ஓடி போறாங்கன்ற மாதிரி சொன்னதை பார்த்து குட்மேனும் ஓடி வந்து பார்த்தா அது மொட்டை பையனுடைய அம்மா தான். அவங்க இப்படி ஓடி கரெக்டாக பாம் இருக்கிற இடத்துல காலை வச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்து குட்மேன் வந்து அந்த அம்மா கிட்ட ஸ்டாப் போகாதீங்க பாம் இருக்கு அப்படின்னும் போது அவங்களும் அங்கே சாக்காகி நின்றுட்டு என்னால் எல்லாருக்கும் பிரச்சனை, எப்போதுமே நான் ஏதாவது கேட்டுட்டே இருக்கிறேன், அதனால தான் இங்கேருந்து ஓடி போயிடலான்ற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன். பட் இப்போ எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இந்த வயசான காலத்துலையும் எனக்கு சாக பயமாக இருக்குது, என்னால் ரொம்ப நேரம் இப்படி நிற்க முடியாது, அதனால நீங்கள் இங்கேருந்து தள்ளிப்போங்க, என்னால் உங்களுக்கு எதுவும் அடிபட்டுறக்கூடாது, என்னால் எந்த ஒருத்துமே கிடையாது போங்க அப்படின்னும் போது குட்மேன் அந்த அம்மா கிட்ட வரவும் அந்த அம்மாவும் கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்ல குட்மேன் போய் அந்த அம்மாவுடைய காலை ப்ரெஸ் பண்ணி கையை பிடிங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலாக இருக்கிறான். இதை பார்த்து சீஃப் ஜி குட்மேன் கிட்ட உனக்கு இதை டிஸ்ட்ராய் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹெல்ப் பண்ண ஆளுங்க வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ குட்மேன் கையில் ரத்தம் சொட்டுது. என்னன்னு பார்த்தா அந்த மொட்டை பையனுடைய அம்மா இருக்காங்களா, அவங்களுடைய மூக்குல இருந்து பொல பொலன்னு ரத்தம் சொட்டுது. அந்த அம்மாவும் அப்படியே அதை பொத்துறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் மொட்டை பையன் அப்படியே தனியாக வந்து அந்த இடத்துல நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு வந்து அழகாக தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணு ஏன் இங்கே தூங்குறான்ற மாதிரி அவளை எழுப்ப அப்போ மொட்டை மெமரிஸ்லாம் வந்துட்டு போகுது. அந்த பொண்ணும் சடனாக எந்திரிச்சு மொட்டையை தள்ளி விட்டுட்டு அவளுடைய கண்ணு வந்து மாறி நார்மல் ஆகுது. உடனே அந்த சின்ன பொண்ணும் இதெல்லாம் என்னுடைய ஃபால்ட் இல்லை உன்னுடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு போறா. எதுக்கு இப்படி சொல்லிட்டு போறா அப்படின்னு பார்த்தா மொட்டையோடைய கையெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி தீக்காயம் பட்ட மாதிரி சேஞ்ச் ஆகுது. ஸோ என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே சீன் கட் பண்ணா ஃபீல்டு ஒர்க்குக்கு வந்தவங்க எல்லாருமே இவருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு கத்துனது பத்தாதுன்னு இந்த சீஃப் ஜியோடைய பொண்ணும் குட்மேனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அவனை இங்கிருந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது அந்த இடத்துக்கு தழும்பு ஆஃபீஸர் வராரு. அங்க மொட்டையோட அம்மா குட்மேன் கிட்ட என்னால என்னுடைய பையனுக்கு கூட குட் பை சொல்ல முடியல, நான் இப்படி செத்துட்டா என்னுடைய பையன்கிட்ட நான் அவனை விட்டு எங்கேயும் போகல, அதை மட்டும் நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு குட்மேனும் உங்களுக்கு எதுவும் ஆகாது நீங்களே அவன்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு தழும்பு ஆஃபீஸரும் வந்து குட்மேன் கிட்ட இப்படி எவ்வளோ நேரம் தான் வச்சிட்டு இருப்ப கையெடு அப்படின்னு சொல்றான். அதுக்கு குட்மேன் சாரி என்னால் முடியாது, இது என்னுடைய டியூட்டி அப்படின்னு சொல்றான். அதுக்கு இவரும் அந்த அம்மா இன்னுமே மான்ஸ்டராக மாறல, மாறிட்டா என்ன பண்ண முடியும், நான் என்னுடைய நாலேஜை வச்சு அதை டிஸ்ட்ராய் பண்றேன், இப்போ கையெடு அப்படின்னு சொன்னதும் குட்மேன் வந்து கையெடுக்கிறான். அடுத்த சீன்ல மொரட்டு பீஸு ஹீரோயினை தேடி பார்த்துட்டு இருக்க ஹீரோயின் ஒரு காருக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறா. மொரட்டு பீஸும் ஹீரோயினை சடனாக பார்க்க ஹீரோயின் அவனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போய் ஒரு இடத்துக்கு மேலே ஏறி மெதுவாக போயிட்டு இருக்கிறா. அவளை ஃபாலோ பண்ணிட்டு மொரட்டு பீஸும் முட்டா பீஸும் வர அப்போ திங்ஸ் எல்லாம் பொத்து பொத்துன்னு கீழே விழுது. மொரட்டு பீஸ் பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்குது. அவனும் திரும்பி சுடு சுடுன்னு சுட்டு தள்ள இந்த சவுண்டு கேட்டு ஹீரோயினும் பொத்துன்னு கீழே விழ அப்பதான் முட்டா பீஸு யாரடா சுட்டோம் அப்படின்னு பார்த்தா அது சின்ன பொண்ணுன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு மொரட்டு பீஸு யாரா இருந்தா என்ன, இது ஒரு ரிலீஃபா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்ல அப்போ முட்டா பீஸு மனுஷனாடா நீ அப்படின்னு பார்த்துட்டு சின்ன பொண்ணை போய் பார்த்து எழுப்ப அந்த சின்ன பொண்ணு ஐஸ்லாம் அப்படியே ஒயிட்டா மாறுது. இந்த மொரட்டு பீஸ் பார்க்கும்போது அந்த சின்ன பொண்ணுடைய கண்ணு வந்து நார்மலா மாறுது. இதை பார்த்து இது ஹியூமன் தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிறான். அப்போ முட்டா பீஸு மொரட்டு பீஸு கிட்ட வந்து நான் மான்ஸ்டர் தான் அப்படின்னு சொல்ல உடனே மொரட்டு பீஸ் அப்படியே நீயுனா செத்துடு அப்படின்னு அவனை சுட அவன் கீழே விழுந்துட்டான். செத்துட்டான் அப்படின்னு மொரட்டு பீஸ் நினைக்கவும் இந்த முட்டா பீஸை பார்த்தீங்கன்னா மான்ஸ்டரா மாறி இவனை வந்து அட்டாக் பண்ண வரவும் அப்படியே சீன் கட் ஆகி சோல்ஜர்ஸ் தேவைப்படுற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மழை வேற வர்றதுனால அங்கிருந்து கிளம்பலான்ற மாதிரி டிசைட் பண்ணதும் ஒரு சோல்ஜர்ஸ் வந்து பிளான்டூன் ஆஃபீஸர் கிட்ட லவர் பாய் மட்டும் மிஸ் ஆகுறான், அவனுடைய ரேடியோ வந்து ஆஃப்ல இருக்குது, அவனை பிக் பண்ண முடியல அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு பிளான்டூன் ஆஃபீஸர் லாஸ்டா லவர் பாயை எப்பயாச்சும் பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒருத்தன் மால்ல பார்த்தேன்ற மாதிரி சொல்றான். அப்போ இன்னொரு சோல்ஜர் மால் ரொம்ப பெருசா இருக்கும் எப்படி நம்ம தேட போறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு லவர் பாயோடைய ஃப்ரெண்டு அதுக்கு அவனை இப்படி விட்டுற முடியுமா அப்படின்ற மாதிரி திட்டுறான். அப்படியே சீன் கட்டாக குட்மேன் காரை வந்து ஃபாஸ்டா டிரைவ் பண்ண தழும்பு ஆஃபீஸர் மொட்டை அம்மாவை பிடிச்சிட்டு இருக்க குட்மேன் ஃபாஸ்டா டிரைவ் பண்ணிட்டு வரவும் தழும்பு ஆஃபீஸர் அந்த அம்மாவை தள்ளிட்டு அப்படியே விழ குட்மேனும் கார்ல இருந்து சேஃபா இறங்கி விழுந்து கார் வந்து கரெக்டா பாம்பு கிட்ட இருக்க எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு நினைக்கிறதுக்குள்ள கார் வந்து டபார்னு வெடிச்சிருது. இந்த சவுண்டு வந்து பிளான்டோன் ஆஃபீஸர் டீமுக்கு கேட்டு ஷெல்டர்ல இருந்து தான் வருது. அங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு லவர் பாய் ஃப்ரெண்டு லவர் பாயை தேடணுன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு இந்த பிளான்டோன் ஆஃபீஸர் வந்து சோல்ஜர்கிட்ட மால்ல ஏதாவது ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சோல்ஜரும் அப்போ அங்கே எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே பிளாட்டூன் ஆஃபீஸர் அப்போ அவன் தனியாக வந்துடுவான், அப்படி வராட்டி நம்ம அவனை தேடி வருவோம் அப்படின்னு ஃப்ரெண்டை சமாதானப்படுத்திட்டு கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது ஹீரோயின் மெதுவாக எந்திரிச்சு பார்க்க அங்கே நிறைய மான்ஸ்டர்ஸ் நம்ம ஹீரோயினை துரத்த உடனே ஹீரோயினும் சிமெண்ட் மூட்டை எடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் அதுங்க மேலே போட்டு கத்தி வச்சு மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறா. ஒன்றுனா பரவாயில்ல, இங்கே நிறைய இருக்குது இல்லையா, அவளால் முடியலை. இருந்துமே ஹீரோயின் ஸ்டெப் மேலே ஏறவும் மான்ஸ்டரும் நீ நானும் போட்டி போட்டு ஹீரோயினோடைய கை காலை பிடிக்குது. ஹீரோயினும் முடிஞ்ச அளவுக்கு போராடி அதுங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஓடி போய் லாஸ்ட்டாக ஒரு இடத்துல வசமாக மாட்ட ஹீரோயின் கிட்ட ஒரு மான்ஸ்டர்ஸ் வந்து க்ளோஸ் அப்ல ஃபேஸை காமிக்க ஹீரோயினும் முடிஞ்ச அளவுக்கு அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து தள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா. அப்போ சடனாக யாரோ வந்து அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணி ஹீரோயினை சேவ் பண்ணி ஹீரோயின் போறதுக்கு வழியையும் காட்டுறாங்க. ஹீரோயினும் வெளியில வந்து எனக்கு தெரியும் நீ இங்கே தான் இருக்கேன்னு, லாஸ்ட் டைமும் நீ தான் என்ன சேவ் பண்ண அப்படின்னு அவனுடைய அண்ணனை கூப்பிடுறா. என் முன்னாடி வந்து உன்னுடைய ஃபேஸை காட்டுங்க, நீ எப்படி இருந்தாலுமே எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்குறா. அப்போ ஹீரோயினுக்கு முன்னாடி சின்ன பொண்ணு வரா. ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணு கையில ரெட் கலர் துணி கட்டி இருக்கிறத பாக்குறா. சின்ன பொண்ணுக்கு பின்னாடி முட்டா பீஸ் மான்ஸ்டரா நின்றுட்டு இருக்க அப்படியே இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் 2 பார்ட்குள்ள இந்த சீரீஸை முடிச்சிடலாம். ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐஸ் ஓவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.